தம்பி தம்பி ஒரு நிமிஷம், இந்த பொண்ணு எங்கேயாவது பாத்தியா?
பார்க்கல சார்.
இல்லையா? ஐயோ
என்னாச்சு ராஜாராம், ஒரு மாதிரியா இருக்க?
இல்லக்கா, சந்துரு கையில் மொபைலை வச்சுக்கிட்டு யாரையோ விசாரிச்சுட்டு இருந்தானா, என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி சொல்றான்.
யாருக்காவது ஹெல்ப் பண்றதுக்காக விசாரிச்சிருப்பான், அவனை பத்தி நமக்கு தெரியாதா?
இல்லக்கா, அவன் ரொம்ப பதட்டமா இருந்தான், கண்ணெல்லாம் கலங்கி போயிருந்துச்சுன்னு சொன்னானே.
ஐயோ,
ஐயோ, என்னன்னு கேட்டீங்களா?
நீ உடனே சந்துருக்கு போனை போடு.
ஐயோ, அப்பா வேற கால் பண்றாரு. ஐயோ, எடுக்கலைன்னா ப்ராப்ளம் ஆயிடும்.
ஆ சந்துரு, எங்கப்பா இருக்க?
ஆம், பக்கத்துல பார்க்குக்கு வந்திருக்கோன்னு சொன்னாலப்பா, அங்கதான் இருக்கும்.
இல்லையேப்பா, நீ யாரையோ காணோன்னு தேடிட்டு இருக்கேன்னு என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி சொன்னான். அப்படியே என்னாச்சுப்பா?
இந்த விஷயம் அப்பாவுக்கு எப்படி தெரியும்?
டேய் கேக்குதா?
அப்பா, அது நான் அட்ரஸ் கேட்டுட்டு இருந்தேன்ப்பா. அதான் எந்த இடம்னு தெரியாததுனால அட்ரஸ் கேட்டுட்டு இருந்தேன், அவ்வளோதான். ஆளை யாரையும் தேடலப்பா.
டேய், கண்ணெல்லாம் கலங்கி இருந்தது, பதட்டமா இருந்தேன்னு சொன்னாங்க. நீ மொபைல் யார்ட்டையோ காமிச்சு நீ விசாரிச்சுட்டு இருந்தேன்னு சொன்னாங்களே. ஏண்டா அட்ரஸ் கேட்கறவன் எதுக்குடா பதட்டமா இருக்கணும்? டேய் ஸ்வேதா எங்க?
ஸ்வேதாவை காணோம்ப்பா.
ஹலோ, டேய்
அப்பா அப்பா, நீங்க பேசுறது கேட்கலப்பா. அப்பா அப்பா,
டேய், எனக்கு நல்லா கேக்குதுடா. அங்க என்ன பிரச்சனை? ஸ்வேதா எங்க?
கேட்கலப்பா. அப்பா, இங்க சிக்னல் இல்ல.
ஹலோ
ஹலோ,
ஹலோ,
சரியா கேட்கலப்பா. நான் அப்புறம் கூப்பிடுறேன்.
டேய் ஸ்வேதா என்கிட்ட பேச சொல்லு.
ஐயோ,
என்னாச்சுப்பா?
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறான், ஆனா குரல் பதட்டமா இருக்கு.
அப்புறம் என்ன ஏதுன்னு தெரியாம நீ ஏன் போனை கட் பண்ண?
நான் எங்க கட் பண்ணேன்? அவன் தான் சிக்னல் இல்லைன்னு கட் பண்ணிட்டான்.
சிக்னல் இல்லையா?
டேய் இல்ல,
ஓடாத. ஏய் நில்லு, ஓடாத, வாடா. ஏய் இந்த பக்கம் தான் வந்தா, இந்த பக்கம் போய் பார்க்கலாம் வாடா. ஏய் வாங்கடா, ஏய் வாங்கடா. எங்க ஓட பாக்குற? ஏய் தப்பிச்சா ஓட பாக்குற?
அண்ணா, நீங்க யாருன்னே எனக்கு தெரியாது. உங்களுக்கு என்ன வேணும்? தயவு செஞ்சு என்ன விட்டுருங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா, ப்ளீஸ். நீங்க வேற யாரையோ பிடிக்கிறதுக்கு பதிலா என்ன புடிச்சிட்டீங்களா? ஏன்னா உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லையேனா என்ன ஏன்னா புடிச்சிருக்கீங்க? என்ன விட்டுருங்கண்ணா, என்ன விட்டுருங்க ப்ளீஸ்.
நேத்து வரைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லதான், ஆனா இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லையாமா. உன்னாலதான் நாங்க கோடீஸ்வரன் ஆகணும்னு விதி இருக்கு. கொஞ்சம் ஒத்த வச்சிருமா, வழியே இல்லாம ஹார்ட்டு கிட்னின்னு எடுத்து வியாபாரம் பார்த்துருவோம். என்னங்கடா? ஏய் அவ கையை காலை கட்டி போடுறா.
அண்ணா வேண்டாண்ணா, ப்ளீஸ்ண்ணா. நாங்க பெரிய பிசினஸ் பண்றவங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா, நான் வாழணும்ண்ணா, என்ன வாழ விடுங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா, ப்ளீஸ்ண்ணா, அண்ணா ப்ளீஸ்ண்ணா, அண்ணா என்ன விட்டுருங்கண்ணா, என்ன விடுங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா, என்ன வாழ விடுங்கண்ணா, நான் வாழணும்ண்ணா, என்ன விட்டுருங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா, என்ன விட்டுருங்க, நான் வாழணும்ண்ணா, ப்ளீஸ்ண்ணா, என்ன வாழ விடுங்க, விட்டுருங்க ப்ளீஸ்.
அண்ணா வேண்டாண்ணா, என்ன எதுவும் பண்ணாதீங்கண்ணா, என்ன விடுங்கண்ணா, என்ன விட்டுருங்கண்ணா, நான் வாழணும்ண்ணா, நான் வாழணும்ண்ணா, என்ன விட்டுருங்க.
சரி, கண்டிப்பா வாழ்வோமா. காசுக்காக மட்டும் நான் ஆசைப்படல. உன்னை விட சின்ன வயசு பொண்ணுங்களுக்கு வாழ்க்கை கொடுக்கறதுக்கு தான் இந்த ஏற்பாடு. உன் ஒத்த உசுருல நீ பல உயிர்களை வாழ வைக்க போறமா. ஒவ்வொருத்தருடைய உடம்புலையும் நீ உசுரா இருக்க போறமா.
வேண்டாண்ணா, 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 ப்ளீஸ்ண்ணா, வேண்டாண்ணா, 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 ப்ளீஸ்ண்ணா, வேண்டாம்,
அதுக்கு போய் நீ ஏமா கவலைப்படுற? ஆ டேய்,
அண்ணா.
ப்ளீஸ்ண்ணா,
நீ போய் காரை ரெடி பண்ணு.
ஆ சரிண்ணா.
அண்ணா, அண்ணா, வேண்டாண்ணா, ப்ளீஸ்ண்ணா,
ஆ தபார், இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன் கதை முடிய போகுது, புரியுதா? டேய் கையப்படுற
ஏய் வா, அட வாடினா. ஏய்
விடுங்க.
வான்றல.
பவித்ரா.
டேய் போடா.
ஏய்
நீ போடா.
சூர்யா, சூர்யா, பவித்ரா, உனக்கு ஒன்றும் இல்லையே?
இல்ல, ஒன்னும் இல்ல பவித்ரா.
பயப்படாத, ஒன்றும் இல்லை.
ரொம்ப thanks Surya.
பரவாயில்ல ஸ்வேதா, இப்போ நமக்கு டைம் இல்ல. சந்துரு நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். வாங்க போலாம். வாங்க வாங்கன்றல்ல.
ச்சே, எத்தனை தடவை ஃபோன் போடுறது? நானும் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கேன், யாரும் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க.
ராஜாராம், டென்ஷன் ஆகாதப்பா. அவங்களுக்கு அங்க என்ன பிரச்சனையோ நமக்கு என்ன தெரியும்?
என்ன பிரச்சனையா இருந்தா என்ன, ஃபோன் பண்ணால் எடுக்கணும்ல, அப்போதானே என்ன ஏது நமக்கு புரியும்.
நீங்க ஏன் சந்துருக்கே ட்ரை பண்றீங்க? சூர்யாவுக்கு ட்ரை பண்ணுங்களேன்.
எல்லாம் பண்ணியாச்சு, யாரும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. எங்களுக்கும் அக்கறை இருக்கு.
நம்ம ஆளுக்கு ஒருத்தரா ஒவ்வொருத்தருக்கும் ட்ரை பண்ணலாம்ப்பா. யார் ஃபோன்லயாவது யாராவது லைன்ல கிடைக்கிறாங்களான்னு பாப்போம். எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏங்க ஏங்க என்னாச்சுங்க?
எங்கேஜ்டா இருக்கு.
சார் ட்ரை பண்ணுங்க.
ஆ சொல்லு மாணிக்கம்.
மாப்பிள்ளைக்கு நிறைய வாட்டி ஃபோன் பண்ணப்பா, ரிங்கு போது எடுக்க மாட்டேன்றாரு. உனக்கு ஏதாவது ஃபோன் பண்ணாராப்பா?
இல்லைப்பா, எனக்கு எதுவும் பண்ணலையே. நானும் ரொம்ப நேரமாக ட்ரை பண்ணுறேன், யாருமே எடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏங்க ஃபோன் இங்க கொடுங்க. அண்ணே இங்க பாருங்கண்ணே, வெள்ளிக்கிழமைனா விசேஷமா பூஜை பண்ணுவேன். இன்னைக்கு பூஜை பண்ணிட்டு என் பொண்ணு மாப்பிளையும் நல்லா இருக்கணும்னு சாமி கும்பிட்றேன். சட்டுன்னு விளக்கு அணைஞ்சு போச்சுண்ணே. அப்பவே நான் உடனே ஸ்வேதாக்கு கால் பண்ணேன். மாப்பிள்ள தான் எடுத்தாரு. ஏதோ பவித்ரா கூட ஷாப்பிங் போயிருக்காருன்னு சொன்னாரு. வந்ததும் பேச சொல்றேன்னு சொன்னாரு. இப்ப வரைக்கும் பேசவே இல்லனே. நாங்களும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம். ரெண்டு பேருமே போன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அண்ணே எனக்கு ரொம்ப பயமா இருக்குண்ணே.
இருமா இருமா, ஒன்றும் பயப்படாத. நான் இப்போ ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணி மேனேஜர்கிட்ட பேசிட்டு திரும்ப ஒன்று கூப்பிட்றேன். ஆ,
சரிங்கண்ணே, உடனே பேசுங்க.
என்ன பத்மா?
அவர் ஏதோ அங்க தங்கியிருக்கிற மேனேஜர் கிட்ட பேசிட்டு பேசுறேன்னாரு.
ஆ ஆ
கால் பண்ணுவாருங்க, பாக்கலாம்.
என்னவாம்பா?
அவங்க ஃபோன் பண்ணப்போ எடுக்கலையா. ஒரு தடவை சந்துரு பேசியிருக்கான், அப்பவும் ஸ்வேதா ஷாப்பிங் போயிருக்கான்னு சொல்லியிருக்கான்.
ஷாப்பிங்கா?
அவங்க கூப்பிட்டப்ப சந்துரு தான் ஒரு தடவை பேசியிருக்கான்ல, அது போதுமேப்பா. அவங்க எங்கேயோ பத்திரமா தான் இருக்காங்க.
அது எப்படிக்கா? அது எப்படி நம்ம நிம்மதியாக இருக்க முடியும்? நான் ஃபோன் பண்ணப்ப ஸ்வேதா டிக்கெட் எடுக்க போயிருக்கான்னு சொன்னான். வந்ததும் பேச சொன்னேன், வந்து பேசவும் இல்லை. அவன் யாரையோ தேடிட்டு இருக்கான், ரொம்ப பதட்டமாக இருக்கான்னு ஃபோன் வருது. நாம திரும்ப ஃபோன் பண்ணா இங்கே சிக்னல் இல்லைன்னு ஃபோனை கட் பண்ணுறான். என்னமோ தப்பு நடக்குதுக்கா. அது என்ன தப்புன்னு தான் எனக்கு தெரியல.
சந்துரு,
சூர்யா, டேய் எங்கடா ஸ்வேதா? எங்கடா? ஏதாவது பேசுங்க. ஸ்வேதா எங்கேயும் கிடைக்கலையா? வந்தா ஸ்வேதாவோட தான் வருவேன், இல்ல பொணமா தான் வருவேன்னு சொன்ன. ஸ்வேதா இல்லாம வெறும் கையோட வந்திருக்க. நாம எல்லாரும் ஸ்வேதாவோட தானே வந்தோம். அவ இல்லாம நம்ம எப்படி திரும்ப போறது சொல்லுங்க? ஸ்வேதா அப்பா அம்மாவுக்கு என்ன பதில் சொல்றது? நம்ம அப்பா அம்மாவுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? கடைசியில் இப்படி நிர்கதியில கொண்டு வந்து நிப்பாட்டிட்டீங்களே. பவித்ரா எங்கேயுமே கிடைக்கலையா? நீ போயும் கிடைக்கலையா? இப்ப ஸ்வேதா இல்லாம நம்ம எப்படி இங்கிருந்து போக முடியும்? நீயும் என்ன கைவிடுடே பவித்ரா.
டேய் போதும்டா. இதோ உன்னோட ஸ்வேதா.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தரமாட்டேன். என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். சத்தியமா சொல்லுறண்டி, உன்னை யாருக்கும் தரமாட்டேன். நீ இல்லா நேரம் அது நிலவே இல்லா வானமே. இரண்டும் இரண்டு போகும் சிறு வெளிச்சம் தேடி ஓடுமே. உன்னில் துளைந்த என்னை உடனே மீட்டு கொடு, இல்லை என்னுள் நீயும் அழகாய் உடனே துளைந்து விடு. என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தரமாட்டேன். என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். சத்தியமா சொல்லுரண்டி, உன்னை யாருக்கும் தரமாட்டேன்.
உனக்கு ஒன்றும் ஆகல இல்லை ஸ்வேதா? எப்படி அவனுங்க கிட்ட இருந்து தப்பிச்சு வந்த?
அப்புறம் தான் இவங்க வந்து காப்பாத்துனாங்க.
நீ மட்டும் சரியான நேரத்துக்கு அங்க போகலைன்னா ஸ்வேதாவை கொலை பண்ணிருப்பாங்கன்னு அவ சொல்றா. ஒரு பெரிய ஆபத்துல இருந்து ஸ்வேதாவை காப்பாத்திருக்கு. தேங்க்ஸ்டா. உன்னை சந்தேகப்பட்டுட்டேன், உன்னை ரொம்ப தப்பா பேசிட்டேன்டா, என்ன மன்னிச்சிடுறா.
டேய் டேய், டேய் டேய், இதெல்லாம் எதுக்குடா? என்னடா நமக்குள்ள போயிட்டு என்னடா?
நீ வேணா இன்னொரு தடவை ஸ்வேதாக்கு ஃபோன் பண்ண ராஜாராம்.
ஐயோ ஸ்வேதா, இது வரைக்கும் 40-50 கால் வந்திருக்கு. நாங்க யாரும் அட்டன் பண்ணல. நீ அட்டன் பண்ணி பேசு. இந்தா.
லைன் கிடைச்சிருச்சா?
ஹலோ அங்கிள், நல்லா இருக்கீங்களா?
எங்கம்மா போயிருந்தீங்க எல்லாரும்? எவ்வளவு நேரமா ஃபோன் பண்றது? பெத்தவங்க உயிரை கையில புடிச்சிட்டு இருப்பாங்கன்னு தெரிய வேணாம் உனக்கு?
என்ன
ஏம்மா எவ்வளவு நேரமா போன் எடுக்காம இருப்பீங்க?
யார் பேசுறாங்க? என்ன ஆச்சா?
ஒரு நிமிஷம்மா.
என்ன
அங்கிள், இங்க ஒரு ஆசிரமம் அங்கிள், அதுக்கு தான் வந்திருந்தோம். மொபைல் போனை உள்ள எடுத்துட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் எல்லாருமே கார்லயே போனை வச்சுட்டு போயிட்டோம். இப்போதான் பாக்குறோம் அங்கிள்.
இல்லையே, நான் முதல்ல ஃபோன் பண்ணேன், நீ வந்தது பேச சொல்றேன்னு சொன்னாங்க, நீ வந்து பேசவே இல்லையே.
அது ஒன்றும் இல்லை அங்கிள், நானும் பவித்ராவும் ஷாப்பிங்க்கு போயிட்டோம். அதனால தான் உங்ககிட்ட பேச முடியல.
என்னம்மா இது? அவன் யாரையோ தேடிட்டு இருக்கான்னு சொன்னாங்க, கண்ணெல்லாம் கலங்கி இருக்குன்னு சொன்னாங்க, நீ என்னமோ வேற கதை சொல்ற. என்ன நடக்குதுங்க? உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா இல்ல ஆபத்தா?
அங்கிள், நான் தான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன்ல அங்கிள், அப்புறம் எப்படி நான் ஆபத்துல இருக்க முடியும்?
ஆ சரி, பவித்ரா எங்க?
மாமா, நாங்க எல்லாரும் இங்க தான் இருக்கோம் மாமா.
ஆ, சூர்யா எங்க?
ஐயோ அப்பா, நான் இங்க தான் இருக்கேன்.
ஓ சரி, அப்ப சந்துரு?
நானும் இங்க தான்ப்பா இருக்கேன். எல்லாரும் இங்க தான் இருக்கோம், பத்திரமா தான் இருக்கோம்.
என்னப்பா இது, எல்லாரும் ஒரே இடத்துல இருக்க மாட்டீங்களாப்பா? கொஞ்சம் இருங்க, மாணிக்கத்துக்கு போனை போடுறேன், கான்ஃபரன்ஸ் காலில் பேசுவோம்.
ராஜாராம்
எடுங்க.
ராஜாராம் சொல்லுப்பா.
ஆ மாணிக்கம், பசங்க லைன்ல இருக்காங்க, பேசு.
ஸ்வேதா லைன்ல இருக்காங்க,
ஸ்பீக்கர்ல போடுங்க.
அப்பா, நான் பத்திரமா தான்ப்பா இருக்கேன்.
என்ன சொல்ல நீ, உனக்கும் மாப்பிளைக்கும் எத்தனை வாட்டி ஃபோன் பண்றது? ஃபோன் ரிங் ஆகுது, ஏன் யாரும் எடுக்க மாட்டேன்றீங்க?
ஸ்வேதா, நாங்க எவ்வளவு பதறி போயிட்டோம் தெரியுமா? ஏம்மா இப்படி பண்ற?
மா, அப்பா, நான் இப்பதான் அங்கிள் கிட்ட சொன்னேன், நாங்க ஆசிரமத்துல இருந்தோம்.
இங்க பாரு செல்லம், ஆசிரமத்துக்கு போனீங்களோ எங்க போனீங்களோ எனக்கு தெரியாது. நீங்க யாரும் அங்க இருக்க வேணாம், உடனே கிளம்பி சென்னைக்கு வாங்க. ராஜாராம், நீ என்னப்பா சொல்ற?
கரெக்டு தான்ப்பா, நீ சொல்றதான் சரி. சூர்யா, சந்துரு.
ஆ சொல்லுங்கப்பா.
சொல்லுங்கப்பா.
எல்லாரும் உடனே கிளம்பிங்க, வந்துருங்க.
ஆ சரி, ஓகேப்பா.
சரிப்பா, பத்திரமா வாங்க.
பார்த்து பத்திரமா வாங்க.
ஆ okay uncle.
ஆ சரி,
பயப்பட வேணாம், பத்திரமா வந்துருவாங்க.